பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருகாப்பு. ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ASTRO LIFE channel நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் 8/1/2024 முதல் 14/1/2024 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் 10/1/2024 மூல நட்சத்திரம் அனுமன் ஜெயந்தி, 11/1/2024 அமாவாசை திதி வருகிறது. வாங்க ராசிக்குள் செல்லலாம். மீன ராசி காலபுருஷனுக்கு 12வது ராசி. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது குரு பகவான் 2ஆம் இடத்தில் இருக்கிறார். எப்பவுமே குரு பகவான் பொறுத்தவரையிலையும் கோச்சார ரீதியாக ஒருவருடைய ஜாதகத்தில் 2, 5, 7, 9, 11 ஆகிய இடங்களுக்கு வரும்பொழுது அற்புதமான பலன்களை வாரி வழங்குவார்னு சொல்கிறது. இப்போ ராசிநாதன் 2ஆம் இடத்தில் இருக்கிறது உங்களுக்கு மீனராசி அன்பர்களுக்கு ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். பணம் பல வகையில் இருந்து பையை நிரப்பும். தொழிலில் மட்டும்தான் வருவாய் வரும், உத்தியோகத்தில் மட்டும்தான் வருமானம் வரும் அப்படிங்கிறது இல்லாமல் பணம் பல வகையில் இருந்து பையை நிரப்பக்கூடிய காலகட்டம். பிள்ளைகளால் வருமானம் வரலாம், வாழ்க்கை துணையால் வருமானம் வரலாம், அசையா சொத்துக்கள், வீடு வாசல் ஏதாவது உங்களுக்கு ரெண்ட் விட்டுருப்பீங்க, அது மூலமாக வரலாம். இல்லை ஷேர் மார்க்கெட்டில் போட்டிருப்பீங்க, அது மூலமாக வரலாம். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி பல ரீதியாக உங்களுக்கு பணம் வந்து பையை நிரப்பும். இரட்டிப்பு வருமானம் கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு காலகட்டம். நாலாம் இடத்தை அதிபதி புதனும் பார்க்குறார், செவ்வாயும் பார்க்குறார். அப்போது நல்ல வருமானம் வருது, கையில் காசு இருக்குது அப்படின்னா ஏதோ இடம் வாங்க, பூமி வாங்க, வீடு கட்ட, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண, ஏதாவது ஒரு வேலையை கண்டிப்பாக எடுத்துகிட்டு போவீங்க. செவ்வாய் பார்க்குறதால பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது ஒன்று ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவீங்க, ஒரு இடம் வாங்குவீங்க, இல்லை ஒரு வீடே கட்டுவீங்க. இடம் வாங்கலைன்னா வீடாவது கட்டுவீங்க இருக்கிற இடத்துல. அப்படி ஒரு நிலை அமையும். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா 6ஆம் இடம் குரு பார்வையில் இருக்குது. வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய அந்த மீனராசி அன்பர்கள், ஏன்னா ராகு ராசியில் 7ல் கேது இருக்கிறதால வெளிநாடு போகக்கூடிய ஒரு அமைப்பு ஒரு சிலருக்கு வரலாம். அப்படி வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக போங்க, நல்லதே நடக்கும். உயர்கல்விக்காக சென்றாலும் சரி, உத்தியோகத்துக்கு சென்றாலும் சரி, அல்லது சொந்த தொழிலுக்காக சென்றாலும் சரி, கண்டிப்பாக சாதிக்க முடியும்.
போகிறது வீண் இல்லை, நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு கோர்ட்டில் கேஸ் இருக்கும், அது நிலுவையில் இருந்தால் இப்போ அதை இது பண்ணி அதுக்கு உங்களுக்கு நல்ல ரிப்போர்ட், அதாவது உங்கள் பக்கம் ஜெயமாகும் அப்படின்னு சொல்லலாம். சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். மொத்தத்தில் வெற்றி ஸ்தானத்தை குரு பார்க்கிறார் என்று சொன்னால் கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பை பெறக்கூடிய ஒரு காலகட்டம். கடன் இருந்தால் அப்படியே கடன் சுமை படிப்படியாக குறையும். கடனே இல்லைன்னா புதுசாக கடன் வாங்கிக்கிங்க. எதிரிகளை இருக்க மாட்டாங்க உங்களுக்கு, நீங்கள் துவம்சம் பண்ணிடுவீங்க. 7ல் கேது இருக்கிறார். அது கேது இருக்கிற இடத்த சுருக்குவார். உங்களுக்கு வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு எண்ணம் ஏற்படும். இதை பண்ணணும், அதை பண்ணணும், இதை செய்யணும், எதையும் செய்ய மாட்டீங்க. ஆனால் இன்னும் இதை விட பெருசாக பண்ணணும்னு நினச்சி செய்யாமலே தடுக்கக்கூடிய ஒரு நிலை வரும். ஆனால் 7ல் கேது, மனைவி ஸ்தானத்தில் கேது இருக்குது. அதாவது வாழ்க்கை துணைவி, அதாவது மனைவியாக இருக்கலாம், இல்லை மனைவிக்கு கணவனாக இருக்கலாம் இல்லையா? ஸோ அந்த 7ஆம் இடம் கேது இருக்கிறதால தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். அவங்க வந்து ஏங்க இப்படிலாம் பண்ணுறீங்க, இவ்வளோ பெருசுலாம் வேண்டாங்க, இவ்வளோ பிரம்மாண்டம் வேண்டாங்க, சிம்பிளாக பண்ணலாங்க அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. இதனால் உங்களுக்கும் அவங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். மற்றபடி ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு ஏற்படும். 8ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது 8ஆம் இடம் சிறப்பாக இருக்கிறது. 7ஆம் இடத்துக்கு 2ஆம் இடம் 8ஆம் இடமாக வருவதால் உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள், நல்ல பண வரவு, பொருள் வரவு, இந்த வாரம் ஒரு திருப்திகரமான ஒரு வாரமாக அமையப்போகிறது. 9ஆம் இடம் சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார், சனி பார்வையில் இருக்கிறார். அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் உங்களுடைய மனைவிக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. உடம்பு முடியாமல் போகலாம், மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. 10ஆம் வீட்டை குரு பார்க்கிறார். பட்டங்கள் பதவிகள் தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டம் அற்புதமாக இருக்குங்க. பட்டங்கள் பதவிகள் தேடி வரக்கூடிய ஒரு நிலை. இப்போ உத்தியோகம் படித்து முடிச்சிட்டாரு, 2 வருஷமாக வேலை தேடுறாரு, வேலையும் கிடைக்கல, இல்லை தொழில் பண்ணலாமா அப்படின்னு பார்க்குறாரு. அவருக்கு எதை பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொன்னால் உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கங்க.
பார்த்து இந்த காலகட்டம் நீங்கள் உங்கள் ஜாதக பிறந்த ஜாதக அமைப்புப்படி தொழில் பண்ணால் சிறப்பாக இருக்குமா, இல்லை உத்தியோகம் போனால் சிறப்பாக இருக்குமா அப்படின்னு ஒரு ஜோசியரை அணுகி கேட்டு, உத்தியோகம் போகணுன்னா நீங்கள் எந்த துறையில் போகிறீங்களோ அந்த துறைக்கே நீங்கள் முயற்சி பண்ணால் கண்டிப்பாக கிடைக்கும். இல்லை தொழில் பண்ணணுன்னா கண்டிப்பாக தொழில் துவங்கலாம். தொழில் நல்லா எடுத்த உடனே ஸ்பீடாக நல்லா போய் நல்லாவே உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை தரும், நல்ல லாபத்தை பெறக்கூடிய ஒரு காலகட்டம். அதாவது ஏற்கனவே நான் தொழில் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா இன்னும் தொழிலை விரிவாக்கம் பண்ணலாம், இல்லை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணலாம். இப்படி தொழிலை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்கான கடனை உடனே கேட்குற இடத்துல கிடைக்கும், கடனை உடனே வாங்கி தொழிலை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுங்கள். உத்தியோகம் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் உத்தியோகத்தில் சலுகைகள் கிடைக்கும். இது வரைக்கும் எனக்கு ப்ரொமோஷனே கிடைக்கல அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். இன்க்ரிமெண்ட் கட் ஆகிடுச்சு, இன்க்ரிமெண்ட்டு கிடைக்கணும், இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். ட்ரான்ஸ்ஃபருக்காக காத்திருக்கிறவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கும். இப்படி பல நிலைகள். அதுவும் அரசு சூரியன் செவ்வாய் அங்கே அமர்ந்திருக்கிறார், புதனும் இருக்கிறார். அப்போது காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை மற்றும் IAS, IPS, IFS போன்ற துறைகளில் பணிபுரிபவர்களும் புதனுடைய ஆதிக்கம், பத்திரிகைத்துறை, மீடியாத்துறை, எழுத்துத்துறை ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள் இவங்களுக்கும் சரி அங்கே செவ்வாய் இருக்கிறார். அப்போது மீடியேட்டர், அதாவது தரகர்கள், இடம் விற்பது வாங்குவது போன்ற பிரிவில் வேலை பார்க்கக்கூடிய அன்பர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இவங்க எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா ஒரு பொற்காலமாக அமையப்போகிறது. இந்த வாரம் நீங்கள் நினச்சதை சாதிக்க முடியும், நல்ல சம்பாத்தியத்தை அடைய முடியும். அற்புதமான காலகட்டம் வாரம் இந்த மீனராசி அன்பர்களுக்கு. பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள், துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், ஐயப்பனை வணங்குங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது.